بسم الله الرحمن الرحيم. إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الجهاد ماضيه إلى يوم القيامة، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, 75ஆம் ஆண்டினுடைய குடியரசு தினத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த நல்ல நேரத்திலே நம்முடைய மூதாதையர்களுடைய தியாகங்களையும் நம்முடைய முன்னோர்கள் எப்படி ஒரு குடியரசை நிறுவினார்கள் என்ற தகவல்களை பரிமாறிக்கொள்வது காலத்துடைய கட்டாயமான நினைக்கிறேன். அருமையானவர்களே, 1950 ஜனவரி 26 குடியரசு நிறுவப்படுகிறது இந்தியாவிலே. சுதந்திரம் அடைந்தது அதுக்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பதாக. ஒரு நிலையான அரசு அமைய முடியாத ஒரு சிக்கலிலே அரசமைப்பு சட்டம் என்பதை நிறுவுவதற்காண்டி பல்வேறு அறிஞர்களுடைய குழு உருவாக்கப்பட்டது. டாக்டர் அம்பேத்கர் அதில் இருக்கிறார், அபுல் கலாம் ஆசாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற பலவர்கள், பல மதத்தவர்களை சார்ந்து இந்த அரசியல் சட்டம் நிறுவப்பட்டது. அதை தான் நினைவு கூறும் பொருட்டாக இன்றைக்கு நாமெல்லாம் குடியரசு தினம் என்று கொண்டாடி வருகின்றோம். குடியரசு அப்படிங்கிறதனுடைய இலக்கணம், குடியரசுக்கு அர்த்தம் என்ன, அதற்குரிய வரம்பு என்ன என்பதை பல அறிஞர்கள் பல கருத்துக்களை சொல்வார்கள். அமெரிக்காவுடைய ஜனாதிபதி அவர் மிக அற்புதமான ஒரு கருத்தை சொல்லுவார். அப்ரஹாம் லிங்கன் ஒரு நல்ல கருத்தை சொல்லுவார். மக்களால் மக்களுக்காக மக்கள் குடியாட்சி, மக்களால் தேர்வு செய்யப்பட வேண்டும், முதல் நிபந்தனை. இரண்டாவது, மக்களுக்காக வேண்டி அவர்கள் ஆட்சி செய்ய வேண்டும், இரண்டாவது. மூன்றாவது, மக்களிலிருந்து ஆட்சி செய்யணும். இந்த மூன்று நிபந்தனைகளுக்கு உட்பட்டதான் குடியரசு, குடியாட்சி என்பதாக மிக அற்புதமான ஒரு வரையை வைப்பார்கள். இந்த இலக்கணத்துக்கு கீழே மக்களால் தேர்வு செய்யப்பட்டு மக்களுக்கு ஆட்சி செய்து நம்முடைய முன்னோர்களுடைய சில தியாகங்களை, சில வரலாற்று பின்னணிகள் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கோம். அருமையானவர்களே, இன்றைக்கு நாடை பத்தி நாம பேச வேண்டாம். இது எப்படி போயிட்டு இருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இங்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்களா அல்லது ஓட்டு மிஷினால் தேர்ந்தெடுக்கப்படுறார்களா என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்.
மக்களுக்கு ஆட்சி செய்கிறார்களா அல்லது சில நபர்களை திருப்திப்படுத்த ஆட்சி செய்கிறார்களா என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். மக்களில் உள்ளவர் ஆட்சி செய்கிறாரா, யாரோ ஒருத்தவர் நிஜத்திலிருந்து ஆட்சி செய்கிறாரா என்பது தெரிந்தது எல்லோருக்கும் விஷயம். இதை பத்தி நான் உங்களுக்கு பேசணுங்கிற அவசியம் இல்லை. என்னை விட நீங்க அதிகமாக இதை நீங்க தெரிந்திருப்பீங்க. இந்த நாட்டத்தை விட்டு விடுவோம். நம்முடைய புனிதோர்கள், நம்முடைய மகான்கள், நம்முடைய முன்னோர்கள் எப்படி இந்த நாட்டிலே ஒரு தேசத்தில் ஆட்சி செய்தார்கள், எந்த லட்சியத்திலே ஆட்சி பீடத்தில் அமர்ந்தார்கள், தன்னுடைய இறுதி மூச்சு அடங்கும் வரை அவருடைய ஆட்சியுடைய அங்க அவயங்கள் எப்படி அமைந்திருந்தது என்பதை நாங்கள் வரலாற்று நூல்களிலே பார்க்கலாம். உலகமே பிரமித்து வாழும் அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஆளுமையை கொண்ட ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நம்முடைய இந்திய தேசத்தினுடைய சுதந்திர தாய் என்று போற்றப்படக்கூடிய அண்ணல் காந்திஜி சொன்னார் அல்லவா, உலகத்திற்கு உமருடைய ஆட்சி வேண்டும், அது மட்டுமல்ல இந்தியாவுக்கும் உமருடைய ஆட்சி வேண்டும் என்று போற்றி சொன்னார் அல்லவா. அந்த ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சியினுடைய நெடுக வரலாறுகளை நாம் படித்தாலே போதும், குடியுரிமை ஆட்சி யாரிடத்தில் இருக்கு என்பது தெல்ல தெளிவாக தெரிந்துவிடும். ஒரு சந்தர்ப்பத்திலே ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷாம் தேசத்திற்கு ஒரு சின்ன விஷயமா போய்விட்டு மதீனாவுக்கு திரும்புறாங்க. மதீனாவுக்கு திரும்பும் பொழுது இரண்டு நபித்தோழர்களோடு ஒன்றாக போறாங்க. ஹதரத் இப்னு மஸ்ஊத், ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேரோடு போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும் போது இந்த ரெண்டு பேரையும் ஒரு இடத்துல விடுவித்துட்டு ஹதரத் உமர் மட்டும் தனியாக போறாங்க. மக்களுடைய மனோநிலை எப்படி இருக்குது, மக்கள் என்ன கஷ்டத்திலே துன்பத்திலே துயரத்திலே வாழ்கிறார்கள் என்பதை வேவு பார்ப்பதற்காக வேண்டி, ரகசிய தகவல்கள் எடுப்பதற்காக வேண்டி தன்னை ஒரு ஜனாதிபதியாக காட்டிக்கொள்ளாமல் ஒரு சக மனிதர் கோலத்திலே நாட்டிலே போறாங்க. ஒரு கிழவி பொம்பளை ரோட்ல நிக்குது. அந்த பொம்பளை ஹதரத் உமருடைய பேச்சு கொடுக்குது. எப்ப தம்பி எங்கப்பா போறா, எங்கிருந்து போ வந்தா? சகஜமா அந்த பொம்பளை பேசுது. கிழவி மூதாட்டி. ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னை ஒரு ஜனாதிபதியாக காட்டிக் கொள்ளாமல் அவர்கள் சொல்றாங்க, நான் ஷாம் தேசத்துக்கு ஒரு வேலையா வந்தமா, நான் மதீனாவை நோக்கி போயிட்டு இருக்கிறேன், நான் மதீனாவாசி, மதீனாவை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். அந்த கிழவி பொம்பளை கேட்டது, மதீனாவில் இருக்கக்கூடிய உமர் எப்படி இருக்கிறார், மதீனாவில் இருக்கக்கூடிய உமர் எப்படி இருக்கிறார்? ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா தன்னை அந்த உமர் என்று காட்டிக்கொள்ளாமல் அவர் நிம்மதியாக சலாமத்தாக இருக்கிறார், நிம்மதியாக சலாமத்தாக இருக்கிறார் பதில் சொன்னாங்க. ஒண்ணு இந்த மூதாட்டி சொன்னாங்க, அல்லாஹ் அவருக்கு இரக்கம் காட்டா மாட்டோம், அல்லாஹ் அவருக்கு இரக்கம் காட்டக்கூடாது, அல்லாஹ் அவருக்கு நற்கூலியை வழங்கக்கூடாது அப்படின்னு இந்த பொம்பளை ஒரு பெரிய குண்டத்துக்கு போட்டது. அதற்கு உமர் ஆடி போயிட்டாங்க. இருந்தும் தன்னை உமர் என காட்டிக்கொள்ளவில்லை. மீண்டும் கேட்டாங்க, ஏம்மா அந்த உமரை பத்தி நீ திட்டுறா? அந்த பொம்பளை சொன்னது, அந்த ஆள் ஆட்சி பீடத்தில் ஏறியதிலிருந்து எனக்கு இதுக்கு வரையும் எந்த விதமான உதவி தொகைகளையும் அவர் கொடுக்கவில்லை, என் வறுமைகளை அவர் அறியவில்லை. குற்றச்சாட்டு.
ஹதரத் உமர் மீண்டும் தன்னை நடித்துக் கொண்டு கேட்கிறாங்க, ஏமா நீ வாழக்கூடிய இந்த கிராமத்தை பத்தி அந்த உமருக்கு எப்படிமா தெரியும்? உன்னுடைய வறுமைகள், உன்னுடைய ஏழ்மைகள், உன் மனக்குமரர்கள் அவருக்கு எப்படி தெரிய சாத்தியம்? இந்த பொம்பளை சொன்னது, ஆட்சி பீடத்துக்குள் வந்து விட்டவருக்கு ஆட்சி வீர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கிழக்கு மேற்கு மக்களுடைய நிலவரத்தை தெரியாதவர் எப்படி ஆட்சி பீடத்தில் இருக்க முடியும்? ஒரு பொம்பளை சகஜ கேள்வி கேட்டது. உமர் அவர்கள் பயந்து விட்டார்கள். பயந்து விட்டு சொன்னார்கள், அம்மா அந்த உமருக்காண்டி நான் மன்னிப்பு கேட்கிறேமா, நீ அவரை மன்னிச்சிரு, அவருக்காண்டி நான் உனக்கு ஏதாவது ஒரு பிணை தொகை தருகிறேன், வாங்கி கொள்ளுமா. இந்த பொம்பளை சொன்னது, விளையாடாதப்பா, அவருக்கு நீ எங்கப்பா காசு கொடுக்க போறா? இல்லம்மா நான் மனமாற சொல்லுகிறேன், அவருக்காக நீ ஏதாவது காசை வாங்கிக் கொள், ஒரு 25 தீனார் திருகத்தை வாங்கிக்கொள் என்று அந்த பெண்மணிடத்திலே கொடுக்கிறார்கள். அந்த பெண்மணி வாங்கி கொண்டு ஹதரத் உமர் சொல்லுகிறார்கள், இப்பொழுது ஒரு கடிதத்தை எழுதி கொடு, எனக்கு உனக்கு மத்தியில் ஒரு ஒப்பந்தம் தேவை. அருமையானவர்களை, நான் வரலாறு சொல்கிறேன், இதுக்குள் பல்வேறு இஸ்லாமிய மரபுகள் உண்டு. கொடுக்கல் வாங்கல ஒப்பந்தங்கள் எழுதப்பட வேண்டும். இன்னைக்கு நாம ஒப்பந்தத்தை எழுதாம தான் இவ்வளவு பெரிய பாபர் மசூதி இடிச்சு விட்டு இழந்து விட்டு அங்கு ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது, மனம் தாங்க முடியவில்லை. கியாமத்து வரை அதற்கு பேரு பாபர் மசூதி தான். தயவு செய்து யாரும் எந்த பேரையும் சொல்லிடாதீங்க. இந்த நாட்டில் நமக்கு உரிமை உண்டு, நாட்டிலே நமக்கு உரிமை உண்டு. இந்தியத்தினுடைய மனசாட்சி வைத்து சொல்கிறோம், ஜனநாயகத்தை மதித்து சொல்கிறோம், இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை சொல்லுகிறோம். இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தில் இருக்க கோக்கா என்ன தீர்ப்பு வழங்கினார்? ராமர் பிறந்ததற்கோ அங்கு பாபர் மசூதி இடித்ததற்கோ எந்த விதமான தடயமும் இல்லை. பெரும்பான்மை மக்களுடைய மனசாட்சியை முன்வைத்து, அவருடைய நம்பிக்கை முன்வைத்து இந்த தீர்ப்பை சொன்னார். அவ்வளவுதான். அப்ப அந்த இடம் என்ன இடம்? பாபர் மஸ்ஜித். கியாமத் வரை பாபர் மஸ்ஜித் தான் சொல்லணும். எழுத்த நல்ல வாங்கி வச்சுக்கணும். இந்த ஹைகோர்ட்டோட தீர்ப்பு எல்லா வீட்லயும் வச்சுக்கிறீங்க. ஹைகோர்ட்டு கொடுத்ததா இந்த ஜட்ஜ்மெண்ட், இந்த ஜட்ஜ்மெண்ட் நம்ம பிள்ளைகளை எல்லார் கையிலும் கொடுத்து வச்சுக்கணும். தயவு செய்து நம்ம எல்லா பிள்ளைகளுக்கும் மக்தப மதரசாக்கள் குர்ஆனை கொடுத்து வச்சுக்கிறோம். எதிர்கால ஜெனரேஷன் நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் இன்றைக்கு வழங்கிய ஜட்ஜ்மெண்ட்டுடைய காப்பியை கொஞ்சம் கொடுத்து வச்சுக்கிறீங்க. நான் சொல்றேன் கோச்சிக்கிறேன், தாவீஸ் மாதிரி போட்டு வச்சுக்கிறீங்க. தாவீஸ் போட்டுக்கிறோமா இல்லை, அது மாதிரி போட்டு வச்சுக்கிறீங்க. என்னென்னமோ நடக்கும் நாட்டிலே. இந்த இருக்குதுப்பா ஜட்ஜ்மெண்ட், உயர் நீதிமன்றத்துடைய உச்ச நீதிமன்றத்துடைய கடைசி தீர்ப்பு. பெரும்பான்மை மக்களுடைய மனசாட்சி, பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கை கணித்து நாங்கள் அதை தீர்ப்பு வழங்கி அவ்வளவுதான். அங்கு பாபர் பிறந்த, அங்கு ராமர் பிறந்ததாகவோ அங்கு பாபர் மசூதிக்கு முன்மந்த ராமர் கோயில் இருந்து இடிக்கப்பட்ட வரலாறு இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். நான் சொல்லிட்டு முடிச்சு வர்றேன். இந்த ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, எனக்கு உனக்கு மத்தியில் ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கணுமா, அக்ரிமெண்ட் போடு, 25 தீனாரை பெற்றுக் கொள்கிறேன். உமரை அல்லாஹ்வின் பிடியிலிருந்து நான் தப்பிக்க, அல்லாஹ்வின் பிடியிலிருந்து உரிமை விடுவதற்கு நான் எழுத்துப்பூர்வமாக ஒப்புக்கொள்கிறேன். இந்த பொம்பளை கையெழுத்து போட்டாங்க. கையெழுத்து போட்டு முடிச்ச உடனேயே ஹதரத் இப்னு மஸ்ஊதும் ஹதரத் அலியும் வேற வேலையா போனவங்க வந்தாங்க. யா அமீரல் முஃமினீன் அஸ்ஸலாமு அலைக்கும், அமீருல் முஃமினீனே உங்களுக்கு எங்களுடைய சலாம் உண்டாகட்டும். இந்த பொம்பளை திகைச்சு போயிட்டாங்க. இந்த அமீர் இவர் தான் உமரா?
இவர்தான் உமரா? இந்த உமருக்கு முன்னாலேயே இந்த உமரை பற்றி இவ்வளவு கொடூரமாக நான் பேசிவிட்டேனே. அந்த பொம்பளை துடித்து விட்டார்கள், பயந்து விட்டார்கள். அருமையானவர்களே, உமர் சொன்னார்கள், பயப்படாதம்மா, உன் உரிமையை கேட்டிருக்கிறார் உமர், தன் பணியை செய்திருக்கிறார். நீ உன் உரிமையை கேட்டிருக்கிறாய், உமர் தன் பணியை செய்திருக்கிறார். அருமையானவர்கள், இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளர்கள் இந்த உலகத்தில் காண முடியுமா? நாம் இந்த தேசத்தில் 24 இந்தியாவில் வாழ்கிறோம். இப்படிப்பட்ட ஆட்சி லட்சணங்கள் உள்ளவர்கள் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார்களா? என்ன இறைபக்திகள், என்ன இறை பயம், நாளை மறுமையின் இறைவனுடைய நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுவேன் என்ற பயத்தில் ஆட்சி செய்தவர்கள் இன்றைக்கு நம் நாட்டுக்கும் தேசத்துக்கும் தேவை என்பதை நான் பதிவு செய்வேன். ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மீண்டும் அப்படியே போறாங்க. போற வழியே நல்ல ஞாபகத்துக்கு இந்த எழுதுனாங்க ஒப்பந்தத்தை, தோல் பேப்பரால் எழுதுனாங்க. போயிட்டாங்க, மதீனாவுக்கு போய் வாழ்றாங்க. அபூ தல்ஹா அப்படிங்கிற ஒரு சஹாபியை கூப்பிட்டு சொல்றாங்க, இங்க வா, எனக்கு மௌத்து வரும், நான் மௌத்தாகிவிட்டால் என்னுடைய கஃன் துணியில் இந்த பத்திரத்தை வைக்கணும். எனக்கும் இந்த பொம்பளைக்கு நடந்த ஒரு பத்திரம் இருக்குதா இல்லையா, இதை வச்சு அடக்கி விடணும். நாளை அல்லாஹுவின் நீதிமன்றத்தில் இதை வைத்து நான் தப்பிப்பேன். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சக மனிதர்களோடு எப்படி ஆட்சி நடத்தினார்கள். குடிமக்களுக்காக இருக்கக்கூடியவர்கள் மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நிலைப்பாடு வேண்டும். ஹதரத் உமருடைய வரலாறுகள் நீங்க எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு சந்தர்ப்பத்தில் வேடமிட்டு போய்க்கிறாங்க. மக்களுடைய நிலைகளை கவனிக்கணும். சமுதாயத்தினுடைய தலைவர்கள், நாட்டுடைய பிரதமர், நாட்டினுடைய ஆட்சி பீடத்தில் இருப்பவர்கள் மக்களுடைய நிலைகளை உணரணும், புரியணும், நாடி பிடிச்சு பார்க்கணும். ஹதரத் உமர் போறாங்க. உமர் போனாக்கா ஒரு வயது முதிர்ந்த ஒரு கிழவர் வீட்டு வாசலிலே கொஞ்சம் அழுதுகிட்டு இருக்கிறார். ஹதரத் உமர் போய் கேட்கிறாங்க, என்னப்பா அழுகிறா? நீ யாருப்பா என் அழுகையை நிவர்த்தி வைக்க போறா? ஏன்னா இவன் ஜனாதிபதினு காட்டிக்கிறாமே போறாங்க. நீ யாருப்பா ஏன் அழுகையை நிவர்த்தி வைக்க போறா? இல்ல என்ன சொல்லுங்க, என்னால முடிஞ்சது செய்கிறேன். என் மனைவி உள்ளே பிரசவத்தில் இருக்கின்றாள், பிரசவ வேதனை இருக்கிறாள், அவளுக்காண்டி பிரசவ வேதனைக்காக வேண்டி துணை நிற்கக்கூடிய எந்த பெண்களும் இல்லை, அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார், நாங்கள் தனித்த மக்களாக இருக்கிறோம். அதுல துமரியா அப்படியா இருங்கன்னு சொல்லிட்டு உடனே தன்னுடைய வீட்டுக்கு போறாங்க. தன்னுடைய மனைவியை தட்டி எழுப்புறார்கள். அங்க இருக்கக்கூடிய சில பொருட்களை எல்லாம், பிரசவத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு மனைவியை சொல்றாங்க, ஓடிவா, ஒரு பெண்ணுக்கு பிரசவம் பார்க்க வேண்டும், பெரும்பாக்கியத்தை பெறுகிறாய், ஓடிவா. ஹதரத் உமர் தன் மனைவியை கூட்டிக் கொண்டு வருகிறார்கள், உள்ளே அனுப்புகிறார்கள். அந்த பெண்மணி ஹதரத் உமர் யார்? ஜனாதிபதியுடைய மனைவி. ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய கடைநிலை பெண்ணுக்கு பிரசவம் பார்க்கிறாங்க. ஒரு 5-10 நிமிஷத்துல குழந்தை பிறந்து விடுகிறது. அந்த ஹதரத் உமருடைய மனைவி, யா அமீருல் முஃமினீன் அபுஷிர்லி இஹ்வானிக், உங்களுடைய சகோதரருக்கு சுபச்செய்தி சொல்லிருங்க, அவருக்கு ஆம்புல புள்ள பிறந்துருச்சு. என்ன சொன்னாங்க? அமீருல் முஃமினீன் ஜனாதிபதி என்று அந்த பொம்பளை சொன்னோனையே வீட்டுல இருந்த அந்த ஆம்பளையும் பொம்பளையும் நடுங்கி போயிட்டாங்க. நாட்டுடைய ஜனாதிபதியுடைய மனைவியும் ஜனாதிபதியும் வந்து எங்க வீட்டுடைய பிரசவ தேவைகளை நிறைவேற்ற வந்து விட்டார்களா என்று சொன்ன ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், என் கடமை, இந்த நாட்டில் தேவை ஏற்படக்கூடிய சிக்கல் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய தேவையும் பூர்த்தி செய்வதற்கு தான் இந்த நாட்டு மக்கள் என்னை ஆட்சி பீடத்தில் அமர்த்தியிருக்கிறார்கள், இது என் பொறுப்பு என்பதாக ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதை வரலாற்றிலே பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி பீடத்தில் வந்தவுடனே பல்வேறு மாகாணங்களுக்கு, பல்வேறு பிரதேசங்களுக்கு தன்னுடைய மந்திரிகளை எல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. இந்தந்த தேசத்துக்கு போய் ஆட்சி செய்யுங்க, இந்த தேசத்துக்கு போய் கவனிங்களை அனுப்பி வைக்கும் போது ஒரு உபதேசம் செய்கிறார்கள். அருமையானவர்களே, ஆட்சி பொறுப்பில் ஏறக்கூடிய உங்களுக்கு என்னுடைய அழுத்தமான உபதேசம், நீங்கள் உயர் ரக வாகனத்தில் பயணிக்க கூடாது. முதல் நல்லா கேட்டுக்கணும், உயர் ரக வாகனத்தில் பயணிக்க கூடாது. நம்ம இந்தியாவுல ஓட்டு போட்டு அலையா அலையா அலைஞ்ச நமக்கு ரயில்ல கடைசியில கூட டிக்கெட் கிடைக்காது. நிம்மதியா ஆட்சி பீடத்தில் ஏற்றியவருக்கு எம்எல்ஏக்கு எம்பிக்கும் உயர் ரக ஏசி பெட்டி அவருக்கு இலவசமாக கொடுக்கப்படும். அதில் துமர சொல்லிட்டாங்க, உயர்ற வாகனத்தில் நீங்கள் பயணிக்க கூடாது முதல் நிபந்தனை. இரண்டாவது நிபந்தனை, உயர் ரக ஆடம்பர ஆடைகளை நீங்கள் அணியக்கூடாது. மூன்றாவது சொன்னார்கள், உயர் ரக சுவைமிகு உணவுகளை நீங்கள் உண்ணக்கூடாது. நாலாவது சொன்னார்கள், 24 மணி நேரம் உங்களுடைய அலுவலகம், உங்களுடைய ஆபீஸ் திறந்து இருக்க வேண்டும். நகராட்சி ஊராட்சி சொல்றமா இல்லையா? 24 மணி நேரம் திறந்து இருக்க வேண்டும். மக்கள் தன் கோரிக்கைகளை தன் பிரச்சனைகளுக்கு தேடி வரும் பொழுது உங்கள் வீட்டுடைய கதவுகள் தாளிட்டு இருக்க கூடாது. அப்படி தாளிட்டு இருந்தால் உங்கள் மீது என்னுடைய கடும் நடவடிக்கை பாயும். எப்படிப்பட்ட ஆட்சி இதுதான்! குடியாட்சி, இதுதான் குடியரசு. மக்களுடைய மனோநிலை, மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக புறப்பட்ட ஒரு கூட்டம் நம்முடைய முன்னோர்கள். அருமையானவர்களே, இப்படி ஆட்சி செய்துவிட்டு போய்விட்டவர்கள் நமக்கு ஒரு முன்னுதாரணம் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆட்சியை நாம் உண்டாக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை ஆட்சி கட்டில் அமர்த்துவதற்கு திட்டமிடுவது நம்முடைய காலத்துடைய கடமை. இந்த குடியரசு தினத்தில் நாம் எல்லாம் ஏற்க வேண்டிய சபதம் இதுவாக இருக்க வேண்டும். அருமையானவர்களே, இப்படி ஒரு புறத்தில் குடியரசு தினம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாட்டில் கொடுக்கப்பட்ட உரிமைகள் என்ன? குடியரசு தினத்துடைய நேரத்திலே டாக்டர் அம்பேத்கர், அபுல் கலாம் ஆசாத் எல்லாம் அனைத்து மதத்தவர்களும் சேர்ந்து எழுதிய சட்ட புத்தகத்திலே எத்தனை ஷரத்துகள் எழுதப்பட்டிருக்கிறது? அந்த ஷரத்துகள் இன்றைக்கு நிறைவேற்றப்படுகிறதா? அருமையானவர், அந்த ஷரத்துகளை கொஞ்சம் படிச்சுக் கொள்ளணும். இதையும் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிற இந்த புத்தகங்கள்ல இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு சட்டம் இந்த நாட்டு மக்களுக்கு என்ன சொல்கிறது, சிறுபான்மை மக்களுக்கு என்ன சொல்கிறது, அந்த அரசியல் அமைப்பு சட்டத்துல ஏறத்தாழ நமக்கு 395 ஷரத்துகள் இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு சட்டத்துல டாக்டர் அம்பேத்கர் கையெழுத்து போட்டதுல 395 ஷரத்துகள் இடப்பட்டிருக்கிறது. அதுல நமக்கு ஏறத்தாழ 25ஆம் ஷரத்து, 25ஆம் ஷரத்து என்ன சொல்கிறது? இந்த நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு சக மனிதருக்கும் தான் விரும்பிய மதத்தில் வாழவும் தான் விரும்பிய மதத்தை பரப்புரை செய்யவும் அவனுக்கு முழு உரிமை உண்டு.
இது 25வது ஷரத்து. 26வது ஷரத்தை பாருங்க. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் சிறுபான்மையினவர்கள் அவரவர்களுடைய மதத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னுடைய அறநிலை துறைகளை உருவாக்கி கொள்ளவும், தன் மத சார்ந்த கல்விக்கூடங்களை நிர்வகிக்கவும் அதை உருவாக்கும் அவர்களுக்கு உரிமை உண்டு. இது அடுத்த ஷரத்து. இதுக்கு அடுத்து 27வது ஷரத்து பாருங்க. மதம் சார்ந்த கல்வி நிலையங்கள், மதம் சார்ந்த கல்வி நிலையங்களை உருவாக்கி கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய மத கல்வியினுடைய பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படும் பொழுது அங்கிருந்து அரசாங்கம் அவரிடத்திலே வரி செலுத்தும் வரி வலுக்கட்டாயம் படுத்தக்கூடாது. இங்க நீங்க வாழ்றீங்க, இது ஒரு மதரசா, இது ஒரு ஸ்கூல், இஸ்லாமிக் ஸ்கூல், இது ஒரு இஸ்லாமிய மத மதரசா போதிக்கும் கலாச்சாலை, இது அரசு இடத்துல இருக்கிறீங்க. இங்கு அரசாங்கம் அவர்களிடத்தில் நிர்பந்தித்து வரி வாங்கக்கூடாது. இவ்வளவு பெரிய ஷரத்துகளை நம்முடைய குடியரசிலே எழுதப்பட்டது. இன்றைக்கு நாட்டுடைய நிலவரம் என்ன? நம்மளால் ஒரு புதிய ஒரு கலாச்சாரத்தை உருவாக்க முடிகிறதா? இஸ்லாமியருடைய ஒரு கல்லூரிகளை, இஸ்லாமியருடைய மதரசாவை இந்த நாட்டை உருவாக்கி எவ்வளவு சிரமங்கள், தொடர்ந்து நெருக்கடிகள் வந்து கொண்டிருக்கிறது. காரணம் யார் ஆளுகிறார் என்பதை பார்த்துக் கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, இன்றைக்கு இந்த நிலவரத்திலே நம்ம எல்லாம் இந்தியாவே ஒரு முறை திரும்பி பார்த்தது. பாபர் மசூதியை இடித்துவிட்டு அங்கு ஒரு கோயிலை கட்டி திறந்தார்கள் அல்லவா? அது எப்படியே போகட்டும். இந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹுடைய நாட்டம் நடக்கும். அல்லாஹுடைய நாட்டம் நடக்கும். என்றைக்கும் அது மசூதி தான், என்றைக்கும் அது பள்ளிவாசல் தான். பள்ளிவாசல் என்று சொல்லி மௌத்தாகுவோம். அருமையானவர்களே, இந்த பள்ளிவாசல் ஆரம்ப வரலாறை கொஞ்சம் பார்க்கணும். 1992 நம் பாபர் மசூதி இடிக்கப்படுகிறது. அதை இடித்தவர் யார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதனுடைய முன்னணி வீரராக இருந்தவர் பல்பீர் சிங். பானிப்பட்டு பகுதி, ஹரியானாவிலே பானிப்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் பல்பீர் சிங். அவர்தான் மேலே ஏறி விஸ்வ இந்து பரிஷத்துடைய பெரிய வீரராக தீரராக இருந்தவர். மேலே ஏறி கடப்பாறையால் முதலாவது செங்கலை இடித்தவர் அவர். நிலை என்னாச்சு எல்லோருக்கும் தெரியும். அங்கே இடிச்சுட்டு அந்த செங்கலை எடுத்துக்கொண்டது தன்னுடைய ஊர்ல வச்சு ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் சொன்னார், இந்த புனித பணியில் பங்கு பெறக்கூடிய பாக்கியம் இழந்தவர்கள் எல்லாம் இங்கு வந்து இதிலே மூத்திரம் பேஞ்சி மூத்திரம் பூஜை செய்யுங்கள், ராமரை கண்ணியப்படுத்துகின்றார் சொன்னார். வீட்டுக்கு போனாரு. அப்பா விரட்டி அடித்தார். மகனே, இவ்வளவு பெரிய கொடூரமான காரியத்தை செய்து விட்டாய், ஒரு தேச குற்றத்தை செய்து விட்டாய், இந்தியாவுடைய இறையாண்மை இடித்து தரைமட்டமாக்கி விட்டாய், எனக்கு பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய நண்பர்கள் இருக்கிறார்கள், அவர்களை எந்த முகத்தோடு பார்ப்பேன், என் வீட்டுக்குள் இருக்காது என்று தந்தை பல்பீர் சிங்கை விரட்டி அடிக்கிறார். ஒன்றும் செய்ய முடியாமல் வீட்டை காலி பண்ணிவிட்டு வேறு இடத்திலே வாழுகிறார். அல்லாஹ் தாலா உள்ளத்திலே ஒரு விதமான பிரமிப்பை போடுகிறான், ஒரு விதமான மாற்றம் ஏற்படுகிறது. அவருக்கு யாரை பார்த்தாலும் பயம். ஒரு தாடியை ஒரு முஸ்லீமை பார்த்துட்டா பயம், கொண்டு போடுவானோ, யாராவது ஒரு 4 பேர் சத்தத்தை பார்த்தா நம்மளை கொண்டு போடுவான், அப்படியே ஒரு பயம். பிறகு மனதுக்குள் ஒரு எண்ணம் வருகிறது, நாமே இவ்வளவு பெரிய குற்றத்தை செஞ்சிருக்கணும், இவ்வளவு பெரிய ஒரு இறை இல்லத்தை நாமே இடிச்சிருக்கணும், நாமையும் வெறுப்பாக வாழணும், அன்பாக பண்பாக வாழ்ந்து விட்டு போகலாம் என்று நினைக்கிறார். இவரோடு சேர்ந்து களமிறங்கி இடித்தவர் இன்னொருத்தவர் இருக்கிறார், யோகேந்திர பாபு சிங் ரெண்டு பேரும் சேர்ந்தா இடிச்சாங்க. அவர் இடிச்சிட்டு போய் பைத்தியமாகிவிட்டார். அல்லாஹ் அவருடைய அறிவை பேதலிக்க செய்து விட்டான். பைத்தியமாகிவிட்டு பெற்றெடுத்த தாயோடு உடல் உறவு கொள்ள முயன்றான். வீட்டிலே சங்கிலி கட்டி போட்டு ரோட்டிலே நிறுத்தினார்கள். அங்க அந்த வேதனை. இவருக்கு மனதில் திருப்தி இல்லை, மனக்குழப்பம் வந்தது. துடித்தார் துடித்தார், வேதனைப்பட்டார். கடைசியாக ஒரு பள்ளியாசலுக்கு போவோம், ஒரு ஆலிமுசாவை பார்த்து இதற்கு பரிகாரம் தேடலாம் வந்தார். வந்து அங்கு நிற்கிறார்கள் மௌலானா கலீம் சித்திகி சாப். இப்ப இந்திய அரசாங்கங்களால் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டவர்கள், இந்திய அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க மௌலானா கலீம் சித்திகி சாப். எனக்கு அவர் என்னுடைய குருநாதர். அவரோடு பாடம் படித்திருக்கிறேன், அவருடைய பயான்களை மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறேன், அவருடைய அலுவலகத்தில் போய் நான் தங்கி இருக்கிறேன் டெல்லியிலே. அவரிடத்தில் வருகிறார். அவர்கிட்ட சொல்றார், நான் இந்த இவ்வளவு பெரிய பாவத்தை செய்துட்டேன், குற்றத்தை செய்துட்டேன், நான் எனக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க. மௌலானா கலீம் சித்திக் சொன்னாங்க, ஏப்பா நீ இடிச்சது என்னுடைய வீட்டை இல்லை, இடித்தது என்னுடைய வீட்டை இல்லை, இறைவனுடைய இல்லத்தை இடிச்சிருக்கிறாய், இறைவனிடத்துல மன்னிப்பு கேள். என் வீட்டை இடிச்சிருந்தா சொல்லிடலாம், பாபர் மசூதி யாரு வீடு, நம்மூடா, அது அல்லாஹ்வுடைய வீடு, நீ அவன்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்லிட்டாங்க. அவர் நான் எப்படி மன்னிப்பு கேட்கிறது, நீ அவன்கிட்ட மன்னிப்பு கேளு சொல்லிட்டு மௌலானா இந்த சைடுல முசல்லா விரித்து துஆ செய்கிறார்கள். யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், பாபர் மசூதி இடித்தவனெல்லாம் குற்றவாளிகள் அல்ல, அவனுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்லாதது என்னுடைய குற்றம். இஸ்லாமியர் மீது வெறுப்புணர்ச்சிகளை இந்த தேசத்திலே 3 எழுத்துக்காரர்கள் உருவாக்கி விட்டார்கள். 100 ஆண்டுகளுக்கு முன்பதாக, 100 ஆண்டுகளுக்கு முன்பதாக நாக்பூரிலே 4 நபர்கள் அமர்ந்தார்கள். RSS அங்கு இருந்த திட்டம் போட்டார்கள். நாடு முழுவதும் இஸ்லாமிய வெறுப்புணர்ச்சிகளை உண்டாக்குவதற்கு பரப்பி விட்டார்கள். இஸ்லாமியர் மீது தீய எண்ணத்தை உண்டாக்கி விட்டார்கள். அந்த எண்ணத்தை போக்கும் அளவுக்கு இஸ்லாத்துடைய மேன்மைகளை, இஸ்லாத்துடைய ஒழுக்கங்களை, இஸ்லாத்துடைய மாண்புகளை, இஸ்லாத்துடைய மனித நேயங்களை இந்த சகோதரருக்கு சொல்லாமல் விட்ட குற்றம் யா அல்லாஹ் என்னை சார்ந்தது. அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு என்று மௌலானா கதறி கதறி துஆ செய்தார்கள். இந்த துஆ பல்பீர் சிங்குடைய காதுல விழுகிறது. மனம் மாறுகிறது. ஓடி வருகிறார். மௌலானா, மௌலானா, அந்த இஸ்லாத்தை எனக்கு சொல்லித்தார்கள். உடனே மௌலானா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவிற்கு சொல்லிக் கொடுத்து முஹம்மது ஆமிர் என்ற பெயரை சூட்டினார்கள். மக்கள்லாம் தெரிந்திருக்கும், முகமது ஆமீர் பல்பீர் சிங் பாபரி மசீதி இடித்தவர் முகமது ஆமீராக உருவெடுக்கிறார். உருவெடுத்த பிறகு தன்னுடைய நண்பரை போய் சந்திக்கிறார். யோகேந்திர பாபு சிங்கை போய் சந்திக்கிறார். அட பைத்தியம் பிடிச்சு கிடக்கிறியா, எனக்கு இப்படி இறைவன் வேதனை, உனக்கு இது இறைவனோட வேதனை, வா இதற்கு தீர்ப்பு சொல்லுகிறேன். அந்த பல்பீர் சிங்கு அங்கு இருக்கக்கூடிய ஆமீராகி அங்கு இருக்கக்கூடிய யோகேந்திர பாபு இழுத்து கொண்டு இதே மௌலானா இடத்துல வருகிறார். மௌலானா சொன்னார்கள், இந்த பைத்தியத்துக்கெல்லாம் தீர்வு ஒண்ணுதான், நீ இறைவனிடத்துல மன்னிப்பு கேளு. எப்படி மன்னிப்பு கேட்கிறது? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல். கலிமாவை சொன்னார். யோகேந்திர பாபு உமர் என்ற பெயரை பெறுகிறார், பல்பீர் சிங் ஆமிர் என்ற பெயரை பெறுகிறார். இந்த ரெண்டு பேரும் இப்பொழுது முடிவு செய்கிறார்கள், அநியாயமாக ஒரு பள்ளிவாசலை இடித்தோம், அநியாயமாக ஒரு பள்ளிவாசலை இடித்தோம், இதற்கு பகரமாக நாங்கள் 100 பள்ளிவாசல்களை கட்டுவோம், 100 பள்ளிவாசலை புனர் நிர்மாணம் செய்வோம் என்று இருவர்களும் சபதம் எடுத்து இந்தியா முழுவதும் பயணித்தார்கள். நம்ம ஊருக்கு வந்தாங்களான்னு தெரியல, அவரோடு நான் பயணிச்சிருக்கேன். பள்ளப்பட்டில் அவருடைய உருது பேச்சை தமிழாக்கம் செய்திருக்கிறேன். சென்னையில, திருச்சியில, பல இடங்களில் பல்பீர் சிங் ஆமீரானார். அவரோடு தொடர்ந்து தொடர்பில் இருந்தேன். இந்த கொரோனா நேரத்திலே ஹைதராபாத்திலே 93வது பள்ளிவாசல் கட்டி கொண்டிருக்கும் பொழுது ஒரு வீட்டிலே வாடகை வீடு எடுத்திருந்தார். அங்கு அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் மூத்தாகி ஷஹீதானார். அருமையானவர்களே, ஒரு பள்ளிவாசல் போனது, அல்லாஹ் 100 பள்ளிவாசலை உருவாக்க வைத்தான். ஒரு பள்ளிவாசல் இடித்ததன் மூலமாக ஆயிரக்கணக்கான மக்களை இறைநேசர்களாக உருவாக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. பெருமானாரை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே, நீங்க நாடுறவங்களுக்கெல்லாம் ஹிதாயத்தை நீங்க கொடுத்த முடியாது, நான் நாடியவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பேன். அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். முஸ்லிமானார், 100 பள்ளிவாசலை கட்டினார், ஆயிரக்கணக்கான மக்களை இஸ்லாத்துக்குள் கொண்டு வந்தார். இன்றைக்கு நாங்களும் அல்லாஹ்விட்ட துஆ செய்யணும், யா அல்லாஹ், இன்றைக்கு பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அங்கு வேறு ஒரு கொடூரம் நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய காரணம், இதற்கு குற்றவாளிகள் முஸ்லிம்களாக நாங்கள் அல்லாஹ். எங்கள்கிட்ட சரியான ஈமான் இல்லை, எங்கள்கிட்ட சரியான தக்வா இல்லை, நாங்கள் இந்த இஸ்லாத்தை மாற்று மத சகோதரர்களுக்கு சரியாக எடுத்துச் சொல்லாத மிகப்பெரிய துரோகம். ரப்பே எங்களை மன்னித்து விடு என்று துஆக்களில் இறங்கிவிட்டால் அல்லாஹ் இதை திறந்து வைத்தவரையும் அல்லாஹ் இஸ்லாத்தில் கொண்டு வந்து விடலாம். இதற்காக யாரெல்லாம் என்னென்ன வாலாட்டினார்களோ மீடியாக்களின் மூலமாக அத்தனை பேருடைய வாயிலையும் அல்லாஹ் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை திறந்து விடுவதற்கு வெகு தூரம் இருக்கார். எனவே அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த குடியரசு தினத்தை நாங்கள் எடுக்க வேண்டிய சபதங்கள் இதுதான். இந்த நாட்டில் நல்லாட்சிகள் வருவதற்காக வேண்டி நல்லோர்களை உருவாக்குவதற்கு நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு முயற்சி செய்வோம். மாற்று மத சகோதரர்களோடு அன்பாக, பாசமாக, நேசமாக பழகி அவர்களுக்கு நம்முடைய இஸ்லாத்தை எடுத்துச் செல்லக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் எல்லா முஸ்லிம்களுக்கும் தந்தல்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.